வரையாச்சுப்பா அப்படின்றாருல. டைம் தெரிய பற்றி சொல்கிறாரு.
பேச்செல்லாம் மணியா போயிட கா கால்
கால் வருதுயா?
கால் வரலையா?
அது
கால் மட நடக்க முடியுது இல்லை.
இப்போ எந்திரி எந்திரிச்சு அந்த ஒரு நாள் வண்டியில் பிடிச்சி நடக்கிறாரு. வெளியே வாங்க செய்யண்டா என்னை முதுக்கி மொட்டை மாடியில் விடுங்க அப்படின்றாரு.
செய்வன கோளாறு மாதிரி
ஜெயவன கோளாறு எடுத்தாங்க. ஒரு முடக்கு செடி வந்து பயமுறுத்திருக்காங்க சொல்றேன்.
அப்போ அதுக்கானதை கூப்பிட்டு அடிச்சு
அதுக்கான ஆளை பிடிச்சி மடக்கிறான கேட்க மாட்டேங்கிறாங்க. முடக்கு செடி வந்து தான் பயமுறுத்திருக்கேன். அதனால தான் முடக்கி போட்டேன். ஒட்டே முடக்க அனுப்பிட்டேன்.
ஒன்றும் வேணாம். ஓய், ஒன்றும் வேணாம்.
ஆள் இப்போ வெளி வெளியாக போய் பார்த்து பத்தாயிரம் பத்து ரெண்டு லட்சம் மூணு லட்சம் செலவு
எலுமிச்சாம்பழத்தை நல்லா மண்டையில் கூட தேய்
ஆ
விடல.
தேய்ச்சி விட்டு
அவனை பார்க்கல இவங்களுக்கு. அவன் சொல்ல விட மாட்டான். அடுத்த ஆளுகிட்ட தெரியுமா?
உன் சாமியை கும்பிட்டு முட்டூணு துண்ணூறையும் அதுக்குள்ளே போட்டு
வா பேச விட மாட்டான் அவன்.
ம் சரி, நீ நேரில் வந்து பார்த்த பின்ன நீ செய்கிறேன்.
மேலே குளிப்பாட்டி விடு. அது கொஞ்சத்துக்குள்ளேயே
கொண்டு போகணும்.
ஒரு வாட்டி பார்த்தா தான் விவரம் தெரியும்.
எப்படி கொஞ்சத்துக்குள்ளேயே கை கால் அந்த புடி கீடி எல்லாமே விட்டுரும்.
நேரில் வந்து ஒரு வாட்டுப்பா. ம் சரிப்பா.
விட்டு வச்சிருவாரு.
ஏய் ராமா, என்ன செய்கிற? எங்கிட்டு வா. தண்ணி அங்கே நம்ம ஊரில் பிடிச்சிக்கிறதாப்பா? தண்ணி இங்கே சேர மாட்டேங்குண்டு. நல்ல ஐடியா தானா?
எப்பயுமே
யார் எதிர்பார்க்காம நம்ம மாட்டு வேலை செஞ்சுக்கிட்டே இருப்போம்ல.
உன்னை எத்தனை விட கூப்பிடுறது?
எப்பயுமே உன்னை கூப்பிட முடியாது, தேட முடியாதுல்ல.
தண்ணி ஒரு கேடாடா ஆரம்பிக்குது.
இல்லை, இது நல்ல வேலை. நம்ம மாட்டுக்கு யார் எதிர்பார்க்காம நம்ம மாட்டுக்கு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டியது. காடு மூடு கரெக்டாக தெரிஞ்சுட்டா.
அதுக்காக வேண்டிதான் எங்கேயுமே
பத்து லிட்டரு இருக்கா இருக்குமா? பத்து.
பத்து லிட்டர் இருக்கானே
ஆ போதும்.
பத்து இருக்கானே
அப்புறம் ரெண்டாவது ரெண்டாவது ரெண்டாக பார்த்துக்கிறது.
அதெல்லாம் சரியா போகும் போகணும்.
சரியாக வரும், சரியாக வரும்.
ஆ என்ன தண்ணி தான் இந்த நாளில் தூக்கி வச்சுட்டு போவா?
கையாள் கழுவ மாட்டேன், செய்ய மாட்டேன், எந்த ஜோலியும் இல்லைல்ல, குளிக்கிறது மட்டும்தான்.
சூடேறாதா?
எங்கே ஒரு
சரி சரி, சூடேறும்.
நாங்கள் அப்படியே அங்கிட்டு போகிறது தானா?
காற்று
காத்தே பிடிக்காது.
அதை வச்சிருந்தா என்ன பண்ண போற?
குடி குடி குடிங்க.
வேஸ்ட்டாக போகும். பால் பால் கெட்டு போங்க, நம்ம குடிச்சு போடுங்க.
குடிக்கிறாலும் ஊற்றி குடிங்க. ஊற்று கொஞ்சம்
நிறையா வருது.
குடியப்பா, இருக்கு குடியப்பா. இந்த டம்ளர் வச்சுக்காரு, எடுத்துக்கப்பா. இந்த அப்பா ஊற்றுங்க, இருக்குல்ல.
ஊற்றி விடு.
இந்த வாண்ண போடுறேன்.
அது கிடக்கு நிறையா குடிங்க. குடிச்சிட்டு அப்புறமேட்டு
அதில் எக்ஸ்ட்ரா தான் கொடுப்பா. அந்த என்ன செய்வா, டம்ளர் தான் ஒன்று ரெண்டு எக்ஸ்ட்ரா வச்சு விட மாட்டா. ஒரு நேரம் ஒரு சம்சாரி வீட்டில் ஒரு ஆள் வந்துடுவாங்க, செஞ்சுருவாங்க. அத்தான் சொன்னால் அவளுக்கு புரியாது.
போங்க போங்க போங்க.
குடிங்க.
ஊற்றி பார்க்குறேன்.
பால் வாங்கிக்க.
நான் அரை கிளாஸ் தான் குடிப்பேன்.
போதும். நீ சொன்ன மாதிரி அப்பா சூடு வந்து இப்போ சூடு
இல்லை போ போச்சு. கிணறு பத்தாதுப்பா.
நீ நினைக்கிறது
ஐயா போர் வச்சு போக முடியாது.
பத்து இடத்துல போச்சுன்னா பண்ண
ஏய் என்ன தோத்து கேட்குற என்ன கே கூடி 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 ஓடுமாங்க செட்டு
இன்னொரு வட்டம் கலத்தி மாட்டினா காசு வரும் போச்சு.
ஏய் காட்டுறேன் பைப்பை
என்ன மோட்ரு? செட்டு மோட்ரு என்னதுப்பா?
செட்டு மோட்ரு தான்.
சரி.
ரெண்டாயிரம் வாங்கி
அது முத நல்லா ஓடி இருக்கு.
ஆ
இப்ப தண்ணி இல்லை, ஓட மாட்டேங்குது.
சரி.
அதுக்கு என்னமோ ஓடு தண்ணி அந்த சந்தில் ஓடிக்கே இருக்கு அப்படின்றாங்க.
ஏய்.
அதுக்கு என்ன செய்யறது?
அதை என்ன செய்யறதுன்னு
ரெண்டு மணி நேரம் ஓடும்
ஓடுது நேர்ந்து அப்படியே அப்படியே இருந்தாலும் என்ன செய்யறது அதை?
ஆ.
செஞ்சிடலாம்.
ஆ
கீழே தண்ணி கீழே கீழே வாங்கி.
அப்போ ஓசை இறக்கணும். என்ன ஓசை இறக்கலாம்? அந்த இறக்கலாம்ல. நாங்கள் எல்லாம் ஒரு ஆட்டை பாறை கிழிச்சு கிழிச்சு போட்டு வந்து அப்புறம் பத்து பத்து ஓசை தான் மேலே தூக்கிட்டோம். அப்புறம் அதாட்டு ஓடுது.
மூணு அடி தண்ணி மேலே ஏறி வருது, மூணு அடி கீழே தண்ணி நிக்குது.
ஆ ஆ
அந்த மூணு அடி எடுத்தோடனே கேப்பு விடுதுன்னா அப்ப கீழே இறக்குனா தானே ஓடிக்கே இருக்கு.
ஆமாம், அதுதான் அக்கறை என்ன செய்யும்?
ஆமாம்.
இது அதை சொன்னாக்கா குளிர தண்ணி இருந்தா மொத்தமா போயிடும்.
பெருசு வாங்கி ஆச்சா.
அது ஒரு நேரம் நம்ம அந்த தண்ணி நீ சொன்ன மாதிரி மேலே போயிட்டாலும் பைப்பு கீழே இறக்கணும். நறுக்கணும். ஒரு பைப்பு ரெண்டு பைப்பு இறக்கணும் செஞ்சுவாங்க.
தண்ணி நின்னா பூரா ஓடாது, மோட்ரு ஓடாது, தண்ணி வேலை செய்யாது.
ஆமாம்.
தண்ணி போய் இந்த முன்னாடி ஓடுது. அப்போ கீழே நின்று
அப்படி கீழே பைப்பு என்ன இறக்க வேண்டியிருக்கு பைப்பு.
அறநூறு இரநூறு பேர் இறக்கலாம்.
ஆ ஆற்று. அப்புறம் என்ன பண்ண, நூறு அடி கூட இறக்கிட்டு போனோன்னா ஒரு அஞ்சு பைப்பு இறக்குங்க. எல்லாருமே ஒரு நாற்பது அடி ஐம்பது அடி தான் போடுவாங்க.
நான் சொல்லி குடும்பத்தில் கேட்க மாட்டேன். உங்க பங்காளி ஒருத்தரிங்க இந்த ஊரை கிடத்த ஐநூறு இறக்க போதும் அப்படின்ட்டாங்க.
ஆ எப்போ ஒரு ரெண்டு பைப்பு மூணு பைப்பு தான்ப்பா கேட்படணும்.
இறக்க போதும். அது முப்பது ரூபா முப்பது முப்பது ரூபா விட்டுரு
சேறு இருக்குன்ட்டுவாங்க.
பைப்பை உள்ள இறங்கி ஓட்டி பார்க்கணும்.
வா இறக்கலாம் போய் இறக்கலாம்.
பைப்பு நீடிச்சு ஓடுதுன்னா அப்புறம் நம்ம ரெண்டு பைப்பை தூக்குனாலும் கூட தெரியாது.
நாங்கள் அப்படி தான் இங்கே போட்டு எங்களுக்கு தண்ணியில் வத்தலை,
எத்த போய் பத்து மணி பாட்டு அப்புறம் தான் அப்புறம் உதவி கேட்க மாட்டேங்கிறாரு.
அவன் என்ன வாங்கிட்டான்? இன்னொரு இரநூறு வாங்கிக்கிட்டு அப்புறம் செய்ய முடியாது ஐடியா பண்ணி வச்சேன்.
மோட்ரு சிக்கிக்கிடுச்சு எங்களுக்கு பாறை இருந்து.
ஆமாம் ஆமாம், அதான் கணக்கு.
நான் அடுத்த வேற ஒரு சொல்லிட்டு இல்லை, வேற ஒரு கொடுக்கணும்.